எது சந்தோஷம்? ஒரு ஊர்ல பெரிய கோடீஸ்வரன் ஒருத்தன் இருந்திருக்கான். அவன்கிட்ட இல்லாத விஷயங்களே இல்லை. அத்தனையுமே அளவுக்கு அதிகமா கொட்டி கிடந்திருக்கு. ஆனா அவன்கிட்ட இல்லாதது சந்தோஷமும் நிம்மதியும் தான். சரி, நமக்கு இந்த ஊர்ல தான் சந்தோஷம் கிடைக்கல, வெளியூருக்கு போலாம், விதவிதமான நாடுகளுக்கு போனா கிடைக்குமான்னு தேடி தேடி போயிருக்கான். எங்கேயுமே நிம்மதி கிடைச்ச பாடில்ல. மனசுக்குள்ள எப்பவுமே ஒரு பரபரப்பு. எந்த ஊருக்கு போனாலும் அடுத்த நாளே வீட்டில் என்ன ஆச்சோங்கிற கவலை. பெட்டி பத்திரமா இருக்குமா, யாராவது எடுத்துட்டு போயிடுவாங்களா, வீட்டில் இருக்க சொந்தக்காரங்களே அதை அமி அமுக்கிடுவாங்களோங்கிற ஒரு சந்தேகம். சரி, இதை மறந்துட்டாவது தொலைக்கலாம்னு சரக்கு, பொண்ணு, போதைப் பொருள்னு எல்லாத்துலையும் இறங்கிட்டான். ஆனால் அதுலேயும் அவனுக்கு நிம்மதி கிடைச்ச பாடில்ல. சி, போதுண்டா இந்த வாழ்க்கை, இனி துறவரத்தில் இறங்கி சன்னியாசியா போயிடலாம், அமைதி கிடைக்கும்னு யாரோ சொல்ல அவனும் துறவரத்தில் இறங்கினான். உடனே அவன் தன்னோட வீட்டில் இருந்த தங்கம், வைரம், வைடூரியம்னு எக்கச்சக்க பணம் எல்லாத்தையும் ஒரு மூட்டையா கட்டி எடுத்துக்கிட்டு ஒரு துற